வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலமாக அந்த பதிவு வந்து வெளியிடுறோம். மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் கல்வி மையம் சார்பாக நம்முடைய ஜோதிட சேவையை பாராட்டி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ஆதவன் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து பெருமைப்படுத்திய வாய் நல்வாக்கிய ஜோதிடர் மற்றும் மகரிஷி ஜோதிட கல்வி நிறுவனர் முகுந்தன் முரளி ஐயாவுக்கு மிகவும் நன்றி. செல்வி தாமு ஐயா மற்றும் ஆதித்ய குருஜி, சுபம் மாரிமுத்து, டிஆர் கோபு ஐயாவுக்கும் மிகவும் நன்றிகள்.